Hi friends, welcome back to our Rainbow Colour channel. இன்னைக்கு இந்த பதிவில் என் உயிர் கண்மணி என்ற தொடர்கதையின் பகுதி 7 கேட்க போகிறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். உறங்கி போனவள் மெல்ல திரும்பி படுக்க ரசனையாய் பார்த்திருந்தான். அந்த குட்டி பொண்ணு என் வாழ்க்கை முழுசும் வரப்போறான்னு தெரியவே இல்லை பாரு எனக்கு. ஏண்டி அன்னிக்கு அப்படி அழுத நீ? மெலிதாய் முனகிக் கொண்டான். கிட்டத்தட்ட 8 வருடங்கள் கழித்து அவளை மீண்டும் பார்த்தபோது கதறி கதறி அழுது கொண்டிருந்தாள். அவளை நெருங்க கூட முடியவில்லை அன்று. யார் அந்த பொண்ணு? ஏன் இவ்வளவு சத்தம் அங்க என தன்னோடு வந்தவரிடம் கேட்க, அந்த பொண்ணோட தாத்தா இறந்து போயிட்டாங்களாம், அதான் இப்படி அழுவுது. பாவம், அது வராங்காட்டியும் உசுறு போயிருச்சான், அதான் சின்னையா என்று உச்சு கொட்டினார் அவனோடு வந்தவர். ஏய் கிங்கரா, அழுதுகிட்டே இருந்தா உன் தாத்தா திரும்பி வந்துடுவாரா? எழுந்திரு, மொத ஊருக்கு போகணும் என்ற சத்தத்தில் வேகமாய் எழுந்தவள் கீழே விழுந்திருந்தாள். ஆளப்பாரு எலும்பி, ஒழுங்கா நிக்க கூட தெரியாது என்று அதற்கும் அந்த பெண்மணி திட்டினாரே தவிர அவளை தூக்கிவிடவில்லை. மெல்ல எழுந்து அமர்ந்தவள் அழுகையை நிறுத்தவில்லை. ஏற்கனவே பிரகாவின் பெரியப்பா சித்தப்பாவை அறிந்திருந்தவன் அவர்கள் அங்கே நிற்கவும் ஊர்க்காரர்கள் என்ற மரியாதை நிமித்தத்தில் துக்கம் விசாரிக்க அங்கு அழுது கொண்டிருந்தவளையும் கண்டான். அழுகையை நிறுத்து கிங்கரா, போ போய் வண்டியில ஏறு, நாங்க ஆம்புலன்ஸ்ல வரோம் என்று அவளது பெரியப்பா அதட்டி விட்டு மகிழனிடம் விடை பெற்று நகர்ந்தனர். இதோ போறம் பெரியப்பா, சோர்ந்து பேசினாள். ஒரு நிமிஷம் நில்லுமா என்றவன் தண்ணீர் பாட்டிலை நீட்டி, குடி, அழக்கூட தெம்பில்லாம என முனகிட, எனக்கு வேண்டாம் என்றாள். வாங்கிக்க பாப்பா, அழுவாத, எல்லாம் சரியா போயிரும் என மகிழனோடு வந்தவர் அவனிடம் இருந்த பாட்டிலை வாங்கி கொடுக்கவும் 2 மிடறு குடித்தாள். டீ காஃபி குடிக்கிறியா? எப்ப சாப்பிட்ட என்று அடுத்து கேட்டவனிடம், இல்ல எதுவும் வேணாம், திட்டுவாங்க நான் போட்டா என்றவள் நிமிரவே இல்லை. என்ன படிக்கிற என கேட்டான். அவளின் படிப்பின் ஆர்வம்தான் அவனுக்கு தெரியுமே. +2, அதுக்கப்புறம் போகல என்றாள் சங்கடமாக. ஏன் என்றவனிடம், தாத்தா தான் படிக்க வைக்கிறேன்னு சொன்னாங்க, இப்ப அவங்களும் என்று மீண்டும் வெடித்து அழுதாள். மறுபடியும், ஏய் கிங்கரா வா, வண்டி நிக்குது என யாரோ கத்துவது கேட்க அங்கிருந்து ஓடி போனாள். மகிழனுக்கு வருத்தமாயிருந்தது அவளின் நிலை. இறுதிச் சடங்கில் மரியாதை நிமித்தமாக கலந்து கொண்டவனுக்கு அவளின் நிலையை கண்கொண்டு பார்க்க இயலவில்லை. அவளை ஆறுதல் படுத்தக்கூட தருணியை தவிர அங்கே யாரும் இல்லை. அவள் அழுகையை பார்த்து கொண்டு அதற்கு மேலும் அங்கிருக்க முடியவில்லை அவனால். கிளம்ப எத்தனை கையில் பிரேதத்தை எடுத்து விடலாம், நேரமாகிவிட்டது என்று கூறவும் அங்கேயே இருந்தாக வேண்டிய நிலை அவனுக்கு. வீதியின் முற்றத்துக்கு பெண்களோடு வந்தவளுக்கு அத்தனை அழுகை. முகமே வீங்கிவிட்டிருந்தது பெண்ணவளுக்கு.
அடுத்த சில வாரத்திலேயே சென்னை கல்லூரி ஒன்றில் அவளுக்கு சீட் கிடைக்க வைத்து அதற்கான பணத்தையும் அவனே கட்டினான். 3 வருடத்திற்கு உண்டானதையும் கட்டிவிட சற்று நிம்மதியாக படித்தாள். மற்ற செலவுகளுக்கு அவ்வப்போது தருணியின் உதவி கிடைத்தது. ஆனால் பணம் கட்டியது இது நாள் வரை தனது துறை தலைவர் என்றே எண்ணிக்கொண்டிருக்கிறாள் பிரகல்யா. கொலுசொலி மெல்ல கேட்டு அவன் எண்ணங்களை சிதறடிக்க நினைவிலிருந்து வெளியே வந்தான் மகிழன். ஏன் எழுந்துட்ட பிரகா? தூங்கேன், நேரம் இருக்கே என்றவளிடம் ம் தூக்கம் வரல என்று எழுந்து கொண்டாள். அவளது தினசரி பழக்கம், அதனால் அதிகாலை விழிப்பு. எங்க என்றழைக்க மகிழன், மகிழ், ராஜா இப்படி கூப்பிடு பார்க்கலாம் என்று அவளை வம்பு செய்ய ம் மாட்டேன் என்றாள் மறுப்பாக தலையாட்டி. ஹஹா, சரி, என்ன விஷயம் சொல்லு. உங்களுக்கு நானே சமைக்கவா? நேற்றிலிருந்து யோசித்த விஷயத்தை கேட்டே விட்டாள். செய்யலாமே, ஆனா அதுக்கு முன்னாடி நீ நிறைய வேலை செஞ்சாகணுமே என்று பீடிகை போட்டான். எதுவாக இருந்தாலும் செஞ்சிடுவேன் என்றாள் உற்சாகம் பீறிட. ஓ சூப்பர், அப்ப ரெடியாயிரு, வேலை என்னன்னு சொல்றேன் என்றவன் எழுந்து போய்விட என்ன வேலையாக இருக்கும் என யோசித்துக் கொண்டிருந்தாள் அவள். பிரிகா, ரெடியாயிருன்னு சொன்னேனே. தூரத்தில் இருந்து மகிழனின் குரல் ஒலிக்க வேகமாக குளியலறை புகுந்தாள். அவளோடு சேர்ந்து அவனது சிரிப்பொலியும் உள் நுழைந்தது. குளித்து முடித்து தயாராகி வெளியே வரவும் வாசலில் சிலரின் பேச்சு சத்தம் கேட்கவும் சரியாக இருந்தது. யார் வந்திருக்கா இவ்வளவு சத்தம் என்று யோசித்தபடி செல்ல அங்கே ஆட்கள் டெம்போவிலிருந்து பொருட்களை இறக்கிக் கொண்டிருந்தனர். யார் வரப்போறா, சாமான் எல்லாம் வந்திறங்குது என மெல்லிய குரலில் கேட்க, வந்ததும் நீயே தெரிஞ்சுக்கோ, எனக்காக சமைக்கிறேன்னு சொன்னையே, இனிமே நீதான் சமைக்கணும் எனக்காக என்றான் புதிராக. சிறிது நேரத்தில் எல்லாம் சுமித்ரா தேவி தன் குடும்பத்தினருடன் வந்திறங்கி விட்டார். வெகு வருடங்களுக்கு பிறகு இங்கே வருகிறார். பழைய நினைவுகள் நெஞ்சில் நிழலாடியது. பொங்கி வந்த கண்ணீரை துடைத்தபடி மகிழனை பார்க்க அவனோ முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டான். மனம் வலித்ததுதான் அவருக்கு. ஆனால் என்ன செய்வது, தன் வலியை விட அவன் வலி பெரியதாயிற்றே. பிரகா முகம் மலர்ந்து வரவேற்றார். வாங்கத்த தருணிகா, வாங்க, உள்ள வாங்க என்று சந்தோஷிக்க தருணியோ ஒரு ஒட்ட வைத்த சிரிப்புடன் நிறுத்தி கொண்டாள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆடிட்டர் வந்துடுவார், லாயரையும் வரச் சொல்லி இருக்கேன், அதனால் இங்கேயே இருங்க என்றான் பொதுவாக. தம்பி, இதெல்லாம் ஏன் அவசர அவசரமா என சுமித்ரா தயங்கிட, அவசரமா இல்ல அவசியமா செய்ய வேண்டியது என்று முடித்து கொண்டான். சிறிது நேரத்தில் எல்லாம் வக்கீலும் ஆடிட்டரும் வந்துவிட்டனர். வாங்க சார், எல்லாம் ரெடி தானே என கேட்க அவரும் ஆமோதிப்பதாய் தலையசைத்தார். அவனது தாத்தா எழுதி வைத்த கணக்கு வழக்கிலிருந்து அதன் பிறகு இவன் தலையிட்டு செய்த தொழில்கள், லாப நட்ட கணக்குகள் எல்லாம் அங்கே காட்சிப்படுத்தப்பட தருணிக்கும் பிரகாவிற்கும் எதுவும் புரியவில்லை. இது நாள் வரைக்கும் இருந்த எல்லா கணக்கும் இந்த நோட்டில் இருக்குமா? நீங்களும் மாதம் மாதம் பார்க்கிறது தான், இருந்தாலும் தம்பி எல்லார் முன்னாடியும் சொல்லிடலாம்னு சொன்னார், அதான் எடுத்துட்டு வந்தேன் என்றார் ஆடிட்டர். வழக்கறிஞரும் தான் வந்த விஷயத்தை எடுத்துரைத்தார். சொத்துக்கள், வீடு எல்லாம் உங்க பையன் மகேந்திரன் பேரில் மாத்தி எழுத சொல்லி இருந்தார்மா, எல்லாம் மாத்தி எழுதி டாக்குமெண்ட் ரெடி பண்ணி இருக்கேன், நீங்க பத்திர ஆபீஸ் வந்தா எல்லாம் முடிச்சிடலாம் என்றார். எல்லாம்னா தம்பி அப்போ உனக்குன்னு என்று நான் தழுதழுக்க கேட்ட சுமித்ராவிற்கு அழுகை பீறிட்டது. இது எல்லாம் எப்பவோ முடிவு செய்ததுதான், இதை எல்லாம் வச்சுக்கிற உரிமை எனக்கு கிடையாது, என்னை நீங்க வற்புறுத்தவும் முடியாது என முடித்து கொண்டான். எத்தனை இறுக்கம், எத்தனை அழுத்தம்! அவனை இப்படியெல்லாம் மாற்றியது நான் தானே, என் தவறுதானே? குமைந்து போனார் சுமித்ரா. அண்ணா, எல்லாத்தையும் ரெண்டு பங்கா கூட போடுங்க, இப்படி மொத்தமா தரணுமா? அப்போ என்னை நீங்க தம்பியா நினைக்கல அப்படிதானே? மகேந்திரன் வருத்தமாக கேட்க மகிழனிடம் அமைதிதான் குடிக்கொண்டிருந்தது. மகேன், தம்பியை எதுவும் சொல்லாதே, அவருக்கு இதுதான் சந்தோஷம்னா இதை செய்யட்டும், தடுக்காதே என சுமித்ரா உறுதிப்பட சொல்ல மகேன் அடுத்து பேசவில்லை. தருணிக்கோ இவன் என்ன பைத்தியமா, இத்தனை சொத்துக்களையும் அனாமத்தாக எழுதி கொடுக்கிறானே என தோன்றினாலும் மறுநிமிடம் இத்தனை வருடம் வீடு சொத்தை அனுபவித்திருக்கானே, எவ்வளவு சுட்டினானோ யாருக்கு தெரியும் எனவும் நினைத்து கொண்டாள். சுமித்ராவோ வேகமாக, அப்பாவும் மாமாவும் உன்னை வீட்டை விட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி இருக்காங்க, அதனால் வீடு மட்டுமாவது உன் பேரில் இருக்கட்டும் என அவனை சம்மதிக்க வைக்கும் முயற்சியில் ஈடுபட அவனோ, நான் வீட்டை விட்டு போறேன்னு சொல்லவே இல்லையே, இங்கேயே மாடியில்தான் இருக்க போறேன், ஆனால் அதுக்கான வாடகை பணம் உங்க அக்கவுண்டிற்கு மாசம் மாசம் வந்துவிடும் என்றான் ஒரே போடாக. என்ன என்று அதிர்வுற அவனோ இயல்பாக, எஸ், நானும் பிரிகாவும் இங்கதான் இருப்போம், அதுவும் என் குழந்தை பிறக்கும் வரை, அவ்வளவுதான் என்றான். தம்பி, எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனை தராதப்பா என்று சுமித்ரா கெஞ்ச அவனிடத்தில் பேரமைதி, உள்ளமோ உலைக்கலனாக கொதித்து கொண்டிருந்தது. அண்ணா, அம்மா கெஞ்சுறாங்க என்று மகேந்திரன் சங்கடமாக கேட்டுவிட, என்னை தர்ம சங்கடத்திற்கு உள்ளாக்காதீங்க பிளீஸ் என்று கையெடுத்து கும்பிட்டு விட்டு மனைவியுடன் மேலே சென்று விட்டான். சுமித்ராவோ, எல்லாம் என் தப்புதான், நான் தான் அவனை இப்படி ஆக்கிட்டேன் என்று கதறினார். இந்த சொத்து பரிமாற்றத்தில் மகிழ்ச்சி அடைந்தது தருணிகா மட்டுமே. அம்மா விடுங்க, அண்ணா இங்க தானே இருக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, அப்புறம் என்ன சமாதானம் செய்தான் மகேந்திரன். விஸ்வநாதன் வாயையே திறக்கவில்லை. மகிழனின் செயல் அவருக்கு பிரமிப்பை வரவழைத்திருந்தது. எத்தனை இலகுவாக தூக்கி கொடுத்து விட்டான். வேறு யாராக இருந்தாலும் இப்படி செய்திருப்பார்களோ என்றால் சந்தேகம்தான். ஏன் தானே இதனை செய்திருப்பாமா என்பது சந்தேகம்தான் அவருக்கு. இப்போதும் அவன் கொடுத்ததை ஏற்க மனமில்லைதான். ஆனால் அவனோ பெரியவர்களின் இறுதி ஆசை என வாயை அடைத்து விட்டான். மகிழன் சத்தமில்லாமல் துயில் கொண்டிருந்தான். அரைநூல் போட்ட இரவு விளக்காய் பௌர்ணமி நிலவு ஒளி வீசிக் கொண்டிருந்தது. வேலையாட்களை வைத்து பொருளெல்லாம் உள்ளே அடைத்து வைத்தாயிற்று. பிருகா வந்து உதவி செய்வாள் என்று தருணி எதிர்பார்த்திருக்க அவளை அழைத்து கொண்டு வெளியே கிளம்பி விட்டான் மகிழன். வர வர ரொம்ப தான் பவுசு காட்டுறா பெரியமா, இன்னைக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுவான்னு நினைச்ச, ஆனா அவ ஜோடி போட்டுட்டு கிளம்பிட்டா தெரியுமா என்று பொறுமியவள், இனிமேல் அவளுக்கு கீழே தான் நாம நினைச்சு பயந்துட்டே இருந்த பெரியம்மா, ஆனா மொத்த சொத்தையும் அந்த மகிழன் எழுதி தந்துடுவார்னு நினைக்கவே இல்லை என்றாள் ஆச்சரியத்துடன். சில விஷயம் கேள்விப்பட்டேன்டி தருணி, அது உண்மையானு தெரியல என்றார் அவர் பீடிகையுடன். என்ன பெரியம்மா என்று கேட்கவும், இது நாள் வரையில் அந்த பையன் அந்த சொத்துக்களை அனுபவிச்சது இல்லையாமே, அங்க வேலை பார்க்கறதுக்கு என்ன வருமானமோ அதைத்தான் வாங்கிப்பாராம். நாகலட்சுமி இருக்காளே, அவகிட்ட பேச்சுவாக்குல விஷயத்தை வாங்கிட்டேன் என்றார். இருக்கும் பெரியம்மா என்றவர் வேறு கதை பேச துவங்கிட மகேந்திரன் உள்ளே நுழைந்தான். தருணி, அம்மா தனியா செஞ்சிட்டு இருக்காங்க, நீ என்ன பண்ற என சற்று குரலை உயர்த்தி கேட்க அவளோ அசட்டையாக, அதான் நாகலட்சுமி இருக்காங்களே செய்வாங்க என்றாள். இதோ பாரு தரு, உன்னை எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்யு சொல்ல வரல, பட் அங்கே நீ சூப்பர்வைசிங் பண்ற மாதிரி நின்னா கூட போதும், அம்மா சந்தோஷப்படுவாங்க. அது மட்டும் இல்லாம பெரிய குடும்பத்து மருமகள்னா இது எல்லாம் கவனிக்கணும் நீ, புரியுதா? மென்மையாகவே விளக்கினான். மகி பிளீஸ், நான் வந்தே 4-5 நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள அதை செய் இதை செய்ன்னு சொல்லாதீங்க. நான் இன்னும் இங்க செட் ஆகல, அப்புறம் மறு வீட்டுக்கு போக கேட்கணும், அதை அத்தை கிட்ட கேளுங்க என்றாள் சலிப்பாக. மகேந்திரன் அமைதியாக படுத்து விட்டவன், சரி கேட்கிறேன், அப்படியே பிரகல்யா அண்ணியையும் அழைச்சிட்டு போக அண்ணா கிட்ட கேட்கணும் என்றான். அவளா, அவ எதுக்கு என பட்டென்று கேட்டுவிட மகேன் அதிருப்தியாக நெற்றியை சுருக்கினான். என்ன அப்படி பாக்குறீங்க என கேட்டிட அவனோ மறுப்பாய் தலையசைத்து, இது நான் பார்த்த தருணியான்னு யோசனையா இருக்கு தரு. பிரகா அன்னிக்கு மேரேஜ் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சதுல இருந்து நீ இப்படித்தான் பிஹேவ் பண்ற என்றான் மிகச் சரியாக.
அவன் சொத்தை எல்லாம் மகேந்திரன் பேர்ல மாத்திட்டானாம். இதுக்கு மேல அவன் இருக்கக்கூடாது என கர்ஜனையாக ஒலித்தது ஒரு குரல். என்ன வியூவர்ஸ், கதை நல்லா போகுதுல்ல? ஓகே, அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.